வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இன்னைக்கு நம்ம ஷோவில் இந்த HIV தொற்று ஏற்படுறதுக்கு என்னென்னமோ காரணங்கள் இருக்கிறத நம்ம படிச்சிருப்போம். ஆனால் டேட்டுவை போட்டிருக்காங்க, ஒரே கடையில் டேட்டு போட்டிருக்காங்க, அதில் எல்லாருக்குமே HIV பாசிட்டிவ்னு ரிசல்ட் வந்திருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோவில் பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். டேட்டு போட்டு பல பேரும் பார்த்துருப்பீங்களே, அதுவும் டேட்டு போடுறவங்க எண்ணிக்கை அதிகமானதுனாலேயே டேட்டு கடை வச்சுருப்பாங்களே, அவங்க எண்ணிக்கை அதிகமாகிட்டு இருக்கு. இப்போ என்ன ஷாக்கிங்கான ரிவிலேஷன் ஒன்று முன்வைக்கப்பட்டிருக்குன்னா, ஒரு கடையில் கிட்டத்தட்ட 14 பேருக்கும் மேலே டேட்டு போட்டிருக்காங்க. அதில் பெரும்பாலும் பல பேருக்கும் HIV தொற்றுன்றது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. டேட்டு மூலமாக HIV பரவுமா அப்படின்னு கேள்வி கேட்டிங்கன்னா, இதுக்கு நம்ம கொஞ்சம் சயின்டிஃபிக்கலாக மட்டும்தான் பார்க்க முடியும். அவ்வளோ விஷயங்கள் புதஞ்சிருக்கு, ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இந்த உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இருக்க வாரணாசி அப்படின்ற பகுதியில் ஒரு 20 வயது இளைஞர் ஒருத்தருக்கு அதிகபட்ச காய்ச்சல் ஏற்பட்டிருக்கு. சாதாரண ஃபீவரை நம்ம டிஃப்ரென்ஷியேட் பண்ணிடலாம், இது எப்படி இருக்கும், அதோட விளைவு எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்ட ஒரு அதீத ஃபீவர் ஏற்படவே டாக்டர் போய் பார்த்துருக்காப்புல. டாக்டர் பார்த்துட்டு சரி ஒரு மலேரியா டெஸ்ட் எடுத்திருக்காரு, டைஃபாய்டு டெஸ்ட்டும் எடுத்திருக்காரு. ரெண்டுத்துலையுமே பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டு நெகட்டிவ் தான் வருது. ஆனாலும் காய்ச்சல் இருக்குது. மருத்துவர்களே குழம்பிருக்காங்க. சரி டவுட்டில் என்ன பண்ணுறாங்க, நாம் ஒரு HIV டெஸ்ட்டையும் சேர்த்து பார்த்தலாம்னு சொல்லிட்டு HIV test எடுத்திருக்காங்க. டெஸ்ட் எடுத்த டாக்டரும் சரி, அந்த டெஸ்ட்டுக்கு உள்ளானார்ல அந்த 20 வயது இளைஞர் அவரும் சரி, ரெண்டு பேருமே ஷாக்கு. ஏன்னா HIV பாசிட்டிவ்னு ரிசல்ட் வந்திருக்கு. ரெண்டுதுக்கு அப்புறம் அந்த டாக்டர் அந்த குறிப்பிட்ட இளைஞர்கிட்ட கேட்டிருக்காரு, நீங்கள் எதனா இன்ஜெக்ஷன் ஏதாவது பழைய இன்ஜெக்ஷன் நீங்கள் பயன்படுத்துறீங்களா, இல்லைனா ரத்தம் ஏதாவது நீங்கள் மாற்றுறீங்களா, இந்த HIV தொற்று இருக்கிற நபர்கிட்ட இருந்து உங்களுக்கு ரத்தம் மாறப்பட்டுச்சா, அப்படி அதுவும் இல்லைனா பாதுகாப்பற்ற உடல் உறவுல நீங்கள் ஈடுபட்டீங்களா, இப்படி எல்லா கேள்விகளையும் கேட்டிருக்காரு. இந்த எல்லா கேள்விகளுக்கும் அந்த இளைஞன் அழுதுகிட்டே இருந்திருக்காரு. ஏன்னா இதில் ஒன்றுத்து கூட அவர் செய்யலையாங்க. அவர் பாதுகாப்பற்ற உடல் உறவு கிடையாது, உடல் உறவுலேயே இது வரைக்கும் ஈடுபட்டலன்னு சொல்லியிருக்காரு. ரெண்டாவதா மாற்று ரத்தம் அப்படின்ற ஒன்று என் உடம்புல ஏற்றவே படலை, இது மாதிரி HIV தொற்று ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகளே என்கிட்ட இல்லை, ஆனால் நான் பாதிக்கப்பட்டிருக்கேன்னு கதறி எழுதிருக்காரு. இதுக்கப்புறமா தான் அந்த டேட்டுவை அந்த நபர்கிட்ட அந்த டாக்டர் பார்த்துருக்காரு. அந்த டேட்டுவை பற்றி அவர்கிட்ட விசாரிச்சிருக்காரு. அந்த டேட்டுவை பற்றி அந்த நபர் சொன்ன விஷயம்லாம் இருக்கு, அதாவது இதை நாம கூட பண்ணியிருப்போம் கடந்த காலங்களில், அப்படிதான் இருக்கும் ஒன்று ஒன்றுமே. என்ன சொல்கிறாப்புல, 2 மாதத்துக்கு முன்னாடி இவர் ஒரு கிராமத்துக்கு போயிருக்காராம். அங்கே ஒரு பெரிய எக்ஸிபிஷன் ஒன்று நடந்திருக்கான், கண்காட்சி ஒன்று. அந்த பகுதியில் தெரு ஓரமாக ஒரு நபர் டேட்டோ கடை போட்டிருந்திருக்காராம். இந்த சீசனில் போடுவாங்க பார்த்தீங்களா, அது போல் கடை. அந்த கடையை பார்த்தது இவருக்கு ஆசை வந்து டேட்டோ குத்திக்கலான்ட்டு உள்ளே போயிருக்காரு. கம்மியாக காசு வாங்கியிருக்காங்க. நம்ம பைபிள் தான் தெரியுமே, அதிகமான கட்டணம் வாங்குற இடத்த ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும், கம்மியாக கட்டணம் வாங்குற இடத்துல பார்த்தீங்கன்னா சர்வீஸ் ரொம்ப மொக்கையாக இருக்க மாதிரி தான் நினைப்பாங்க. இந்த பைபிளே அதை நினச்சி தான் உள்ளே போயிருக்கு.
போனவர் தனக்கு டேட்டூ வேணும்னு ஆசைப்பட்டிருக்காரு தவிர அதோட தரம் இருக்குல்ல, அதை பற்றி கேர் பண்ணவே இல்லை. இந்த டேட்டூ போட்ட பிற்பாடு தான் தனக்கு உடல்நல பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னு அந்த இளைஞன் அந்த டாக்டர் கிட்ட சொல்லியிருக்காரு. ஸோ விஷயம் பெருசாக மாறிடுச்சு. டேட்டூ போட்டதுனால இந்த நபருக்கு இது போல ப்ராப்ளம்ஸ் ஏற்பட்டிருக்குன்றது மருத்துவர்களுக்கே புதுசாக இருந்துச்சு. உடனடியாக என்ன பண்ணுறாங்க, அந்த மாநிலத்தில் சுகாதாரத்துறை இருக்குல்ல, அந்த அதிகாரிகளுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அவங்க உடனடியாக களமிறங்கி விசாரணை ஆரம்பிக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த டேட்டூ கடை இருந்துச்சுல, அதுக்கு பக்கத்தில் ஒரு கிராமம் இருந்திருக்கு. அந்த கிராமத்தை சேர்ந்த 25 வயது இளம் பெண் ஒருத்தவங்களுக்கும் HIV பாசிட்டிவ்னு ரிசல்ட் வந்திருக்கு. ஏன்னா அவங்களே இதே போல் காய்ச்சல்னு போயிருக்காங்க டாக்டர்கிட்ட. அந்த டாக்டரும் மிரண்டு போயிட்டு இந்த ரிசல்ட்டை கொடுத்துருக்காரு கடைசியில். ஸோ இந்த 25 வயசு பொண்ணுக்கும் அந்த 20 வயசு பையனுக்கும் இணைக்கிற புள்ளி இருக்குது பார்த்தீங்கன்னா, அது எதுன்னு சொல்லி வெரிஃபை பண்ணி பார்த்தா அந்த டேட்டோ ஷாப் இருக்குது பாருங்க, அதுதான். ஏன்னா இந்த பொண்ணு டேட்டோ போட்டிருக்காங்க, அவரும் போட்டிருக்காரு, சேம் ஷாப். இதுக்கப்புறமா என்ன பண்ணுறாங்க, சரி எத்தனை பேர்ல இது போல் அந்த கடையில் டேட்டோ போட்டிருக்காங்க அப்படின்னு ஃபுல்லாக கான்டாக்ட் ட்ரேஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா 14 பேருங்க ஒட்டு மொத்தமாக. இந்த 2 பேர் தவிர்த்து 12 பேர் இருக்காங்க வெளியே. இந்த 12 பேருக்கும் காய்ச்சல் ஏற்பட்டிருக்கு. இந்த 2 பேருக்கு முதல்ல என்னென்ன அறிகுறி தென்பட்டுச்சோ அது அப்படியே இவங்களுக்கு தென்பட்டிருக்கு. இந்த 12 பேரும் உச்சக்கட்ட பயத்தில் இருக்காங்க, நமக்கும் HIV இருந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா மற்ற நோய் தொற்று சார்ந்த பயத்தை விட இந்த HIV சார்ந்த பயம் அப்படின்றது ரொம்ப பெருசாக இருக்கும். ஏன்னா ஹெச்ஐவியால் பாதிக்கப்பட்டு கடைசியில் எய்ட்ஸில் போய் முடிஞ்சிருச்சுன்னா அதுக்குன்னு பிரத்யேகமாக ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கு மருந்தே கையில் கிடையாது. இதுதான் இப்போ இருக்க கசப்பான உண்மையே. அதனால இந்த அளவு பயம் இருக்குது மேலே. ஒரே ஒரு டேட்டோ, அந்த ஒரு ஷாப்பு, இதை வச்சு இத்தனை பேருக்கு HIV தொற்றுன்ற சந்தேகம் பெருசாக வளர்த்துருக்க. அந்த 2 பேர் கன்ஃபார்ம். அடுத்தடுத்த ஒரு தடவை பார்க்க தான் போகிறோம். இந்த நேரத்தில் மருத்துவர்கள் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க, அதையும் மக்கள் காதுகளை போட விரும்புகிறேன். டேட்டு மூலமாக தான் இவங்க எல்லாருக்குமே HIV பரவி இருக்குன்னு உறுதியாக இருக்க விஷயத்த அவங்க சொல்கிறாங்க. பழைய ஊசியை அப்படியே பயன்படுத்தினால தான் இந்த பிரச்சனைன்னு சொல்கிறாங்க. இந்த டேட்டு போடுறதுக்கு ஒரு நீடில் பயன்படுத்துவாங்க, பார்த்துருப்பீங்க. அதை ஆக்சுவலாக கரெக்டாக ப்ராப்பராக ஹேண்டில் பண்ணணும். புதுசு புதுசாக அவங்க நீடில் பயன்படுத்தினா ப்ராப்ளம் இல்லை. ஆனால் இந்த வர்றவங்கிட்ட காசை கம்மியாக வாங்கிட்டு அந்த ஊசியை மாற்றாமல் பழைய ஊசியை வச்சு எல்லாருக்கும் அந்த மனுஷன் போட்டிருக்காரு. அதாவது இத்தனை பேர் HIV தொற்று வந்து நின்றுருக்காங்க. ஸோ ஊசியோட விலை அதிகன்றதுனாலேயே சேவை கட்டணத்தில் அதை கொஞ்சம் தள்ளுபடி மாதிரி பண்ணிட்டு அந்த பைபிள் அந்த வேலையை பார்த்துருக்கு. குறைஞ்ச விலையில டேட்டூ போடணும்னு ஆசைப்படுறீங்கன்னா அதுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய ஆபத்து இருக்குன்னு டாக்டர்ஸே சொல்கிறாங்க. இந்த நீடில் இருக்குல்ல, இதை ஸ்டெர்லைஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ப்ராப்பராக அதை க்ளீன் பண்ணி இந்த மெடிக்கல் டேர்மில் சொல்கிற வார்த்தை அது. இது மாதிரி ப்ராசஸ் கூட இந்தியாவில் இருக்க பல டேட்டூ ஷாப்ஸில் பின்பற்றப்படுறது கிடையாதுன்றாங்க டாக்டர்ஸ். இதை சொல்கிறது சுப்பனோ குப்பனோ இல்லைங்க, எல்லாமே டாக்டர்ஸ் சொல்கிற விஷயம். நோய் எதிர்ப்பு சக்தி உடம்புல குறைவாக இருக்குது அப்படின்னா அவங்க தயவு செஞ்சு டேட்டூ போட்டுக்காதீங்கன்னு டாக்டர்ஸே சொல்கிறாங்க. ஆக்சுவலாக அவங்க இந்த டேட்டூ கலாச்சாரத்தை அவங்க பெருசாக வழிமொழியில, அது சம்மந்தமாக தங்களோட அதிருப்தியை மட்டும் தான் ஒவ்வொரு நாளும் பதிவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இந்த பாதிப்பு ஏற்படுற வாய்ப்பு இருக்குல்ல, இன்ஃபெக்ஷன் ரேஷியோன்னு சொல்லுவாங்க. இந்த பிரச்சனை இந்த இம்யூனிட்டி கம்மியாக இருக்க பாடியில் பயங்கரமாக இருக்கும். அதனால தான் நாங்கள் போட்டுக்க வேணாம்னு சொல்கிறோம். 2012 கூட டேட்டுவோட இங்க் இருக்குல்ல, அந்த மை, இதிலிருந்து ஒரு கிருமி பரவி இருக்கு. இந்த விஷயத்தையும் அவங்க சொல்கிறாங்க. இது எல்லாமே மெடிக்கல் ஹிஸ்ட்ரி. இது அவங்க இப்போ சொல்கிறது காரணம், இப்போ ஏற்படுற விஷயம் நம்ம யாருமே நினச்சி பார்த்துருக்க மாட்டோம். டேட்டோ போட்டதுனால இந்த அளவுக்கு HIV தொற்றுன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால தான் இப்போ எல்லா மருத்துவர்களும் இதை ரிவீல் பண்ணியிருக்காங்க. சரிப்பா, இவ்வளோ தூரம் நடந்துருச்சு. இப்போ அடுத்த கட்ட நகர்வா இந்த கேஸ் சார்ந்து என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடுத்த கட்ட நகர்வு தான் பெரிய விஷயமே. இந்த கொரோனா ஸ்ப்ரெட் ஆன டைமில் நம்மளாம் பார்த்துருப்போம்ல, அதாவது ஒருத்தருக்கு கொரோனா பாசிட்டிவ் ரிசல்ட் வந்திருக்கும், அவர் வீட்டில் இருந்தவங்களுக்கும் கொரோனா பாசிட்டிவ் ரிசல்ட் இருக்கும். அவங்க கூட யாரெல்லாம் நெருங்கி பழகுனாங்களோ, அவங்க ட்ராப்லெட்ஸ் யார் யார் மேலாம் பட்டுச்சோ அவங்களுக்கு ஃபுல்லாக எடுத்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் அப்படியே பாசிட்டிவ் வந்து நின்றுருக்கும். ஸோ ஒருத்தர் மட்டும் தான் முதல்ல அந்த ஏரியாவில் அஃபெக்ட் ஆயிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஏரியாவில் இருக்க பெரும்பாலான நபர்களுக்கு கொரோனா தொற்றுன்னு வந்திருக்கும். ஸோ ஒருத்தரில் ஆரம்பித்து மினிமம் 120 பேர் வரைக்குமே தொற்று ஏற்பட்டிருக்கு. இப்படி ஒருத்தர்லேருந்து ஒருத்தராக தொற்று மாறுதில்ல, இதை வந்து கான்டாக்ட் ட்ரேசிங் அப்படின்னு சொல்லுவாங்க. It means ஒவ்வொருத்தருலையும் கான்டாக்ட் ஏற்பட்டிருக்கு, இவங்க எல்லாருமே கொரோனா பேஷண்ட்ஸாக மாறி இருக்காங்க. இந்த செயின் இருக்குல்ல, கான்டாக்ட் செயின், இதை உடைக்கிறது தான் சுகாதாரத்துறை அதிகாரிகளுக்கு பெரிய தலைவலியாக இருக்கும். அப்பேற்பட்ட தலைவலி இப்போ இங்கே எழுந்திருக்கு. ஸோ இந்த உத்தரப்பிரதேசத்தில் இது மாதிரி எந்தெந்த டேட்டூ ஷாப்ஸ்லாம் இந்த நீடில்ஸை ஸ்டெர்லைஸ் கூட பண்ணாமல் அவங்க பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. புது நீடில் யாரெல்லாம் பயன்படுத்தாமல் இருக்கா, அது இதுன்னு பல்வேறு கட்ட விசாரணைகளை இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா சும்மா இல்லைங்க, நிறைய பேர் லைஃப் போயிருக்கு. HIV எய்ட்ஸாக மாறுச்சுன்னா அவங்களுக்கு என்ன எதிர்காலம் இருக்குது? அதனால இவ்வளோ பெரிய ஆக்ஷனை கையில் எடுத்திருக்காங்க. ஸோ எந்தெந்த கடைகள் சிக்க போகுதுன்றதும் பெரிய எதிர்பார்ப்பாக இருந்துகிட்டு இருக்கு. எனக்கு என்ன கொஸ்டின்னா, உத்தரப்பிரதேசத்தில் மட்டும்தான் இது போல் நடக்குமா என்ன? ஏன்னா அங்கே வெளியே வந்துருச்சு விஷயம். இந்தியாவில் இருக்க எல்லா மாநிலங்களும் இது போல் ஃபுல்லாக சலிச்சு எடுத்தால் எவ்வளோ பேர் மாட்டுவாங்க? இப்போ வரைக்கும் எத்தனை பேருக்கு இந்த HIV தொற்றுன்றது இந்த நீடில் சார்ந்து ஏற்பட்டிருக்கலாம்? இப்படி பல சந்தேகங்கள் எழுது. இந்தியாவை உலுக்கி இருக்கிற வழக்குன்னா கண்டிப்பாக அதை சொல்லலாம், மாற்று கருத்தே இல்லை. நம்ம டாட்டூஸை பற்றி பல விஷயம் தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். ஏன்னா ஒன்றுத்தை பற்றி மட்டும் மேலோட்டமாக பேசாமல் கொஞ்சம் இன்டெப்த்தாக போய் பார்த்தோன்னா இந்த டேட்டோட வரலாறை நீங்கள் கண்டிப்பாக புரிஞ்சிக்க முடியும். இந்த எகிப்திய மம்மிக்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? உடம்புல ஃபுல்லாக துணியை சுற்றி புதைச்சி வச்சுருப்பாங்களே, பல வருஷங்களுக்கு முன்னாடி பதப்படுத்தப்பட்ட உடம்புகள்னு சொல்லுவோம். அந்த எகிப்திய மம்மிக்கல்ல கூட டேட்டூஸ் இருந்திருக்கு. ஸோ இதை வச்சு பார்த்தீங்கன்னா 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே மனுஷ குலத்துக்கும் டேட்டோக்கும் நல்ல நெருக்கம். டேட்டூ போடுறதுல ஆண்களை விட பெண்கள் தான் அதிகப்படியாக ஆர்வம் காட்டுறாங்களாம். இவங்க தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்டிங்கனாலே தெரியும் நம்புறேன். 50ல இருந்து 3000 முறை இந்த ஊசி இருக்குது பார்த்தீங்கன்னா, நீடில் டேட்டூ போடுறப்ப அது உடம்புக்குள்ளே இறங்கி ஏறுதான். ஸோ இதன் மூலமாக அந்த டேட்டுவோட இங்க் இருக்குது பார்த்தீங்களா, அது அப்படியே ஃபுல்லாக தோலுக்கு கீழே வரைக்கும் போகுதான். இது மாதிரி ஒரு ப்ராசஸ் நடந்துச்சுன்னா நோய் தொற்று உள்ளே போகாமல் என்ன ஆகும்? HIV உள்ளே போயிருக்கிறதும் லிட்டரலாக அப்படி தான் பார்க்க முடியுது. இந்த கண்களில் கூட ஒரு சில டேட்டூ போட ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது வெளிப்புறத்தில் கிடையாது, இந்த ஐபாலில் ஒயிட் பிளேஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது வரைக்கும் டேட்டூ போட்டுட்டு இருக்காங்க. இப்போ அந்த வலி எப்படி தாங்குறாங்கன்னு புரியல. ஒரு சிலர் இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு சில முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த டேட்டுவை இங்கில் போட்டு பார்த்துருப்பீங்க, டைமண்டில் போட்டு பார்த்துருக்கீங்களா?
இதில் சவுத் ஆஃப்ரிக்காவில் இருக்க ஒரு சூப்பர் மாடல் ட்ரை பண்ணியிருக்காங்க. இப்போ வரைக்கும் த வேர்ல்ட்ஸ் எக்ஸ்பென்சிவாக இருக்க ஒரு டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ரெக்கார்டு இவங்க கையில் தான் இருக்குது. இப்போ அடுத்து உங்கள் மனசில் ஒரு கேள்வி வரலாம், சார் ரைட்டுப்பா, உலகத்திலே எந்த நாடு அதிகமாக டேட்டூவில் ரொம்ப ஈர்ப்பு இருக்கிற நாடாக இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கு பதில் நியூசிலாந்து. நியூசிலாந்தில் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க பெரும்பாலான மக்கள் டேட்டுவோடு தான் சுற்றுவாங்களாம். நம்மளோட கம்பேர் பண்ணுறப்ப மக்கள் தொகை அங்கே கம்மி, ஆனால் டேட்டு போடுற ஆர்வம் இருக்கே நம்மளோட பல மடங்கு அவங்களுக்கு தான் அதிகம். இந்த டேட்டு குத்துன தோல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஸ்கின், அதாவது இந்த பிளேஸில் நம்ம டேட்டு குத்துறோம்னா ஒரு சில நாடுகள் இதை பழக்கமாக வச்சுருக்காங்க. அங்கே இருக்க மியூசியமுக்கு இந்த ஸ்கின் அப்படியே டொனேட் பண்ண முடியுமா? நம்ம அந்த அருங்காட்சியகங்கள்னு பார்த்தீங்கன்னா தொல்பொருள்கள்லாம் இருந்து பார்த்துருப்போம். ஆனால் இது மாதிரி யாரோ ஸ்டைலிஷாக டேட்டு குத்திருந்தாங்கன்னா அவங்க ஆசைப்பட்டால் அதையும் டொனேட் பண்ணலாமா? எந்த அளவு யோசிக்கிறாங்க பார்த்தீங்களா? டேட்டு குத்துறத தண்டனையாக கூட வரலாறுகள் பதிவாகி இருக்கு. இந்த ரோமன் எம்பையர்ஸ் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ரோமானிய காலத்தில் அரசர்கள் யாருக்காவது தண்டனை கொடுக்கணும்னு நினச்சாங்கன்னா டேட்டுவை ரொம்ப ஹார்ஷாக போட சொல்லுவாங்களாம். அந்த காலகட்டத்தில் ஊசி இருந்திருக்கு. இப்போ தான் மிஷின் வச்சிருக்கோம், நாம மிஷினில் நம்ம நீடில் இன்ஜெக்ட் பண்ணுறோம். ஆனால் அந்த காலகட்டத்தில் ஊசியை பெருசாக எடுத்து அதை உடம்பு ஃபுல்லாக பஞ்ச் பண்ணுறதுலாம் பெரிய விஷயம். தண்டனையாக இருந்ததை இப்போ நாம ட்ரெடிஷ்னலாக பலரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, நாகரிக வளர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதில் கடைசியான விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த டேட்டு ஒருத்தர் உடம்புல போடப்பட்ட பிற்பாடு அது ஹீல் ஆகிறதுக்கு மினிமம் 2 வாரங்கள்லேருந்து 3 வாரங்கள் தேவைப்படும். இது டேட்டு போட்ட எல்லாருக்குமே தெரியும் நம்புறேன். அந்த வலி இருந்தாலும் இந்த ஒரு ஈர்ப்பு அவங்கள்ட்ட போகவே இல்லை. இப்போதான் எங்கே பார்த்தாலும் டேட்டு கடை அப்படின்றது முளைச்சிருக்கு. ஆனால் ஒரு கியூரியஸான கேள்வி ஒன்று வரும், இந்த உலகத்தில் முத முறையாக டேட்டு ஷாப் அப்படின்றது எங்கே போடப்பட்டுச்சுன்னு சொல்லிட்டு. அதுக்கான பதில் வேற எங்கே, அமெரிக்கா தான். இந்த நியூயார்க்கில் தான் உலகத்தோட மொதல் டேட்டு கடை அப்படின்றது ஓப்பன் பண்ணப்படுதுங்க. எப்போ? 1846வது வருஷத்தில். இதை ஓப்பன் பண்ணது அங்கே இருக்கிற பல தலைமுறையாக அமெரிக்காவில் இருக்கிற குடும்பத்தை சேர்ந்தவர் கிடையாது, ஜெர்மனியில் இருந்து அமெரிக்காவுக்கு குடியேறின ஒரு நபர். அவர் பேர் மார்டின் ஹில்டுபிராண்ட். இவர் தான் ஓப்பன் பண்ணார் உலகத்தோட மொதல் ஷாப்பை, டேட்டு ஷாப்பை. அங்கே சில ஆண்டுகளுக்கு பிற்பாடு என்ன ஆகுது, ஃபர்ஸ்ட் எலக்ட்ரிக் டேட்டூ மிஷினுக்கு பேட்டன்ட் வாங்கப்படுது, காப்புரிமைன்னு சொல்லுவோம். அதாவது இது சார்ந்து உலகத்தில் எந்த மூலையில் யார் ஷாப்பை ஓப்பன் பண்ணுறதா இருந்தாலும் எல்லாருக்கும் இசைவுன்ற ஒன்று இங்கேருந்து போகிற மாதிரி தான் இதுக்கான அர்த்தம். ஸோ பேட்டன்ட்டை எங்கே வாங்கியிருக்காங்க பாருங்க சில வருஷம் கழிச்சு. இதில் இன்னொரு புதிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா, தாமஸ் ஆல்வா எடிசன் இருக்கார்ல, இவரோட கண்டுபிடிப்போட அடிப்படையில் தான் இந்த பதிவே பண்ணப்பட்டிருக்கு. இந்த டாட்டூ ஷாப் இருக்கு பாருங்க, இதுக்கான பதிவே பண்ணப்பட்டிருக்கு. மக்களே, இது வரைக்கும் இந்த டாட்டூ சார்ந்து பல விஷயங்களை சொல்லிட்டேன். இந்த கண்டென்ட் முழுமை பெறணும் அப்படின்னா இந்த hiv இருக்கு பாருங்க, இதை பற்றியும் பேசிடலாம். அப்போ தான் உங்களுக்கு தெளிவான புரிதல் கிடைக்கும். hiv human immuno deficiency வைரஸ்னு சொல்லுவோம். இதோட மூன்றாவது ஸ்டேஜை தான் நாம் எய்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ ஹெச்ஐவியோட ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் இருக்கும் போதே அவர் எய்ட்ஸ் நோயாளியாக நம்ம வரையறுக்கவே கூடாது. ஆக்சுவலி வரையறுத்தினா அது தப்பு. மூன்றாவது ஸ்டேஜ் எட்னா மட்டும்தான், இந்த ஹெச்ஐவியில் மூன்றாவது ஸ்டேஜ் எட்னா மட்டும்தான் அவங்க எய்ட்ஸ் தொற்றாளர்களை பார்ப்பாங்க. இதை மைண்டில் நல்லா வச்சுக்கோங்க.
1980க்கு பிற்பாடு தான் உலகம் முழுக்கவே எய்ட்ஸ்ன்றது முழுமையாக பரவ ஆரம்பிச்சது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட ரீஜனில் மட்டும்தான் அந்த ஸ்ப்ரெட்டிங் இருந்துச்சு. AIDS, acquired immuno deficiency syndrome. ஆக்சுவலாக அந்த ஹெச்ஐவியோட மூன்றாவது ஸ்டேஜ்னு சொன்ன பார்த்தீங்களா, அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. ஒரு எய்ட்ஸ் நோயாளி அப்படின்னு நம்ம சாதாரணமாக கடந்து போயிடக்கூடாதுங்க. அவங்களுக்கான உதவிகள் தேவைப்படுச்சுன்னா கண்டிப்பாக செஞ்சே ஆகணும். அந்த தொற்று ஏற்பட்டவங்களுக்கு தான் அதோட வலி புரியும். அந்த அளவுக்கு ஆழமான விளைவுகள் நிறைய ஏற்படும். கிட்டத்தட்ட வாழ்கிற ஒவ்வொரு நிமிஷத்தையும் அவங்க நரகமாக கடந்து போகணும், அவ்வளோ கொடுமையாக இருக்கும். இந்த hiv பரவறதுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய வழிகள்லாம் கிடையாது, நான்கே நான்கு வழிகள் தான் இருக்குது. மொதல் வழி பாதுகாப்பற்ற உடலுறவு. இந்த காண்டம்ஸை பயன்படுத்துங்கன்னு சொல்லிட்டு அரசு ஒரு ஒரு வாட்டியும் தலைப்பட அடிச்சுக்கிறதுல அது மக்கள் தொகை பெருக்கத்தை கட்டுப்படுத்துறதுக்கு மட்டும் கிடையாது, எய்ட்ஸ் தொற்றுலேருந்து நம்மளை பாதுகாத்துக்குவோம் தான். ரெண்டாவது வழி பார்த்தீங்கன்னா பெற்ற தாயிடமிருந்து குழந்தைக்கு பரவும். இப்போ லேடி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கன்னா அவங்களுக்கு hiv தொற்று இருக்குன்னா அந்த பிறக்கிற குழந்தைக்கும் அந்த தொற்று ஏற்பட மெஜாரிட்டி வாய்ப்பு இருக்குது. ரத்தம் மாற்றப்படும் போதும் hiv தொற்று ஏற்படும். இப்போ எனக்கு இந்த தொற்று இருந்து நான் என்னோடய ஃப்ரெண்டுக்கோ இல்லை தெரிஞ்சவங்களுக்கோ இல்லை யாருக்கோ ரத்தம் கொடுக்குறேன்னா என்னோட ரத்தம் மூலமாக அவங்களுக்கும் தொற்று ஏற்படும். இல்லை அல்டிமேட்டாக பார்த்தீங்கன்னா ஊசிகள் மூலமாக. நம்ம இந்த கண்டென்ட் ஆரம்பத்துலேருந்து பேசணும் பாருங்க, உத்தரப்பிரதேசத்தில் நடந்திருக்க ஒரு விஷயம் அது இங்கே சேர்ந்தது தான். இந்த நீடில் புதுசாக பயன்படுத்தாமல் வச்சுருந்துருக்காங்க. அதே தான் இங்கேயும் ஏற்கனவே பயன்படுத்தின ஊசிகளை மாற்றிட்டு புது ஊசி போடாமல் நாம் அதையே பயன்படுத்துகிறோன்னா அந்த குறிப்பிட்ட நபருக்கு தொற்று இருந்தால் அது நமக்கும் பரவும். இந்த 4 வழி மட்டும் தான் hiv பரவுவதற்கான வழிகள். ஆனால் இப்போ போகிற போக பார்த்தா இந்த லிஸ்ட்டு இன்னும் பெருசாக மாறும் போல இருக்குது. ஏன்னா டேட்டூ நீடில் மூலமாக hiv தொற்று பரவுன்றது ரொம்ப ரொம்ப புதுசாக இருக்குது. ஆனால் கனெக்ட் கிடைக்கிறது இந்த இடத்துல வந்து முடியுது ஊசிகள் மூலமான. சரி, ஓகே, ஒரு பக்கம் ஹெச்ஐவியும் பார்த்துட்டோம், இன்னொரு பக்கம் டேட்டுவை பற்றியும் பேசிட்டோம். அடுத்தபடியாக இந்த hiv தொற்று ஒருத்தருக்கு ஏற்படுது அப்படின்னா அவர் உடம்புல என்னென்ன அறிகுறிகள்லாம் தென்படும் அதை பற்றின ஒரு பொதுவான கிளான்ஸையும் பார்த்துடலாம். அந்த நபருக்கு முதல்ல காய்ச்சல் ரொம்ப ஹெவியாக இருக்கும். உத்தரப்பிரதேசத்தில் பார்த்தோம் பார்த்தீங்களா, லிட்ரலாக அதே அறிகுறி தான். குளிர் ரொம்ப ரொம்ப ஹெவியாக இருக்கும். அதாவது எப்படி சொல்லணும்னா, ஒரு வீட்டுக்குள்ளே அனலே அடித்தாலும் அந்த நபருக்கு குளிர் ரஃபீல் ஏற்பட்டுகிட்டே இருக்கும். அப்பேற்பட்ட தாக்கமாக இருக்கும் அது. இந்த சொறி சிரங்கு இது போல பிரச்சனைகள் ஏற்படுறதா இருக்கட்டும், இரவு நேரத்தில் ரொம்ப வியர்த்து போகும். நீங்கள் எய்ட்ஸ் பேஷண்ட்டை பார்த்தீங்கன்னா பாய் இருக்குது பார்த்தீங்களா, அதை தான் அதிகமாக பயன்படுத்துவாங்க. ஏன்னா அதில் தான் உங்களுக்கு ஸ்வெட்டு என்ன ஆனாலும் லீக்கேஜ் போயிட்டே இருக்கும். மற்றபடி என்னதான் கீழே நீங்கள் படுக்கைகளை ஸ்பாஞ்சை வச்சு போட்டிருந்தாலும் அதோட அப்சர்வேஷன் இருக்குல்ல, அதோட ஸ்மெல்லுன்றது ஹெவியாக இருக்கும்ட்டு பல பேர் இதை பண்ணுவாங்க. தசை வலிகள் ரொம்ப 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 ஹெவியாக இருக்கும். தொண்டை வலியும் ரொம்ப அநியாயமாக இருக்கும். ஆக்சுவலாக இந்த ரெண்டு அறிகுறியுமே நாம கொரோனா விஷயத்துலையும் பார்த்துருக்கோம். இந்த சோர்வு, வீங்கிய நிணநீர் கணுக்கள், வாய்ப்புண்கள்னு நிறைய அறிகுறிகள். இது எல்லாமே பொதுவான அறிகுறிகள். இதே நாள்பட்ட அறிகுறிகள், ரொம்ப ரேரான அறிகுறிகள் பார்த்தீங்கன்னா அது ஒரு தனி லிஸ்ட்டு போகும். அதை சொல்லி பயமுறுத்த விரும்பல. ஓகே, இப்போ நம்ம இந்தியா பக்கம் வரலாம். நம்ம இந்தியாவில் 2019 ஒரு ஆய்வு மேற்கொள்ளப்பட்டுச்சுங்க. அந்த ஆய்வின் முடிவில் நிறைய ஷாக்கிங்கான ரிவியலேஷன் ஒன்றொன்னா முன்வைக்கப்பட்டுச்சு. அதன்படி பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் மட்டுமே 23 லட்சத்துக்கும் மேற்பட்டவங்களுக்கு இந்த தொற்று இருக்குது. இதில் என்ன கொடுமைனா, உலகத்திலேயே இந்தியா தான் செகண்ட் பிளேஸ் இந்த தொற்று இருக்கவங்கள. புதிய தொற்றாளர்கள் மட்டுமே, அதாவது அந்த ஒரு வருஷத்தில் நியூ கேசஸாக உள்ள ரெஜிஸ்டர் ஆனவங்க மட்டுமே 70,000 பேருக்கும் மேலே.
கிட்டத்தட்ட 56% HIV தொற்றாளர்கள் மட்டும்தான் ட்ரீட்மெண்ட் கவர்டுக்குள்ளே வராங்க. மற்றபடி பேலன்ஸ் இருக்கவங்க வர்றதே இல்லை. ட்ரீட்மெண்ட் கவர்டுனா ஒன்றும் இல்லைங்க. இப்போ எனக்கு HIV தொற்று ஏற்பட்டிருக்கும், என்கிட்ட கொஞ்சமாச்சும் காசு இருக்கும், நான் ட்ரீட்மெண்ட் பார்த்துக்க முடியும் என்னால். இது மாதிரி ட்ரீட்மெண்ட் மூலமாக தன்னை கவர் பண்ணியிருப்பாங்க. இது மாதிரி காசே இல்லாமல் விழிப்புணர்வே இல்லாமல் இருப்பாங்க பார்த்தீங்கன்னா, அவங்களோட எண்ணிக்கை மட்டுமே விகிதத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா 44% வந்து நிற்கிது. ஸோ பெரும்பான்மை பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட் கவர்டாக இருந்தாலும் அது பெரிய நம்பர் கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும். பேலன்ஸ் இருக்கவங்களும் அந்த வளையத்துக்குள்ளே வரணும். வாரத்துக்கு 1100க்கும் மேற்பட்ட HIV தொற்றாளர்கள் மரணம் அடைகிறாங்க. கொடுமை இதெல்லாம். ஏன்னா மற்ற நாடுகளில் ஒரு வாரத்துக்கு 10 பேர் இறக்கிறதே பெரிய விஷயம் இது போல் தொற்றுகளால். அங்கே மக்கள் தொகை கம்மி, நம்ம இங்கே மக்கள் தொகை அதிகம்ன்றதுனாலேயே வாரத்துக்கு 1100க்கும் மேற்பட்டவங்க. இதை கேட்குறப்ப நமக்கு வெறும் செய்தி தான். ஆனால் அந்த குடும்பத்தினர் நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அந்த குடும்பத்தில் இருக்க ஒருத்தருக்கு இந்த தொற்று இருந்து அவர் உயிரிழந்தார்னா அவங்க நிலைமையை இவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த வல்ல அந்த HIV இருக்குது பார்த்தீங்களா, இதோட ஆதி புள்ளி எதுன்னு தேடி போனால் இப்போ வரைக்கும் தெளிவான ஒரு புரிதலே கிடையாது. அதுதான் உண்மை. இந்த கான்ஸ்பிரசி தியரின்னு சொல்லுவாங்களே, அது ஒன்று முன்வைக்கிறாங்க. இது கூடவே அறிவியலாளர்களும் ஒரு சில விஷயங்களை முன்வைக்கிறாங்க. முதல்ல பெரும்பாலான அறிவியலாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிம்பான்சியெல்லாம் அந்த காலகட்டங்களில் மனுஷன் வேட்டையாடினாப்பா, அந்த டைமில் SIV CPG அப்படின்ற ஒரு வைரஸ் தாக்கம் இருந்துச்சு. அந்த குரங்கு அடித்து இவங்க அதோட கான்டாக்ட் ரொம்ப நெருக்கமாக இருந்தப்ப மனுஷங்களுக்கு இந்த வைரஸ் தாக்கம் ஏற்பட்டுச்சு. இந்த வைரஸை மனுஷனோட நோய் எதிர்ப்பு சக்தியால் தாங்க முடியும். ஆனால் இது நம்ம உடம்புக்குள்ளே வந்த பிற்பாடு ஹெச்ஐவியாக உருமாறுது. இந்த ஹெச்ஐவியை சமாளிக்கிற திறன் மனுஷனோட நோய் எதிர்ப்பு சக்தியில் கிடையாது. ஸோ இதனால தான் நாம் இப்போ வரைக்கும் இந்த hiv தொற்றை சமாளிக்க முடியாமல் திணறிட்டு இருக்கோன்னு ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. சார் ரைட்டு, இது ஆய்வாளர்களோட கூற்றாக இருந்துகிட்டு இருக்கு. ஆனால் இன்னொரு பக்கம் இந்த கான்ஸ்பிரசி தியரியெல்லாம் பெருசாக நம்புவாங்க பார்த்தீங்களா, சதி கோட்பாட்டு ஆய்வாளர்கள்னு சொல்லிட்டு. அவங்க சொல்கிற விஷயம் கொரோனாவோட கம்பேர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதான் ரீசெண்டாக கூட பெரிய கிளாஸ்லாம் நடந்துச்சுங்க. கொரோனா எப்படி பரவுச்சு அப்படின்னு கேள்வி கேட்டால் தெளிவான பதில் இப்போ வரைக்கும் கிடையாது. அந்த வைரஸ் பரவன நாடாக கருதப்படுது சைனா ஆரம்பத்தில். அந்த நாடுகிட்ட இருந்து தெளிவான பதில் கிடையாது. அவங்களை கேட்டால் உஹான்னு சொல்லிட்டு ஒரு மார்க்கெட்டை கை காட்டுவாங்க, அங்கே இருந்தால் பரவி இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் அதில் தெளிவான நிலைப்பாடு இப்போ வரைக்கும் கிடைக்கவே இல்லை. இதில் கான்ஸ்பிரசி தியரிஸ் எல்லாம் முன் வச்ச கூட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உஹானில் இருக்க ஒரு லேபில் இது மாதிரி கொரோனா வைரஸ் சார்ந்து ஏதோ ஆய்வு மேற்கொண்டிருப்பாங்க. அங்கே லேப் லீக்காக இருக்கும், ஆக்சிடென்டலாக அந்த குறிப்பிட்ட வைரஸ் வெளியே வந்திருக்கும். இதுதான் உலகம் முழுக்க இப்போ கொரோனாவாக அப்படியே வியாபிச்சிருக்குன்னு அவங்க சொல்கிறாங்க. இது இப்போ வரைக்கும் ப்ரூவ் பண்ணப்படலை, ஆனால் சந்தேகமாக பார்க்கப்பட்டுக்கிட்டு இருக்கு, இந்த சீன நரிகள் பண்ண வேலையை அது இருக்குமோன்னு சொல்லிட்டு. இதே மாதிரி தான் ஹெச்ஐவியும் சொல்கிறாங்க. குரங்குகள் சார்ந்து பல வருஷங்களுக்கு முன்னாடி பெரிய ஆய்வு மேற்கொள்ள போய் அதிலிருந்து ஒரு வைரஸ் கண்டுபிடிக்கப்பட்டு அது லேப்லேருந்து லீக் ஆகி தான் hiv இப்போ வரைக்கும் மனுஷ குலத்தை போட்டு பிச்சு புரண்டிட்டு இருக்குன்னு அவங்க சொல்கிறாங்க. ஸோ இது எல்லாம் பார்க்குறப்ப ஒன்றே ஒன்று தான் தோணுது, இயற்கை சும்மா தான் இருந்திருக்கு. மனுஷன் தன்னோட பேராசையை காரணமாக இந்த பயோ வெப்பன்லாம் கண்டுபிடிக்கிற அதுன்னு சொல்லிட்டு இது போல வேலையை பார்த்துருக்காங்கன்றதான் நம்ம தலையில நாமளே மண்ணள்ளி போட்டிருக்க மாதிரி இருக்கு. இன்கேஸ் இந்த சதி கோட்பாடு உண்மையாக இருக்கும் பட்சத்தில் சொல்கிறேன் மக்களை, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய முதன்மையான விஷயங்கள்ல முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கப்புறம் டேட்டோவே போட வேணாம் அப்படின்லாம் யாருமே முடிவு பண்ண வேண்டாம். என்ன, நீங்கள் ஷாப்புக்கு போன பிற்பாடு அந்த பயன்படுத்துகிற நீடில் இருக்குல்ல, அது புதுசாக முதல்ல கேட்டுருங்க. விசாரிச்சுட்டு பயன்படுத்துறது நல்லது. இதுக்கப்புறமாச்சும் விழிப்புணர்வை ஏந்தினா மட்டும்தான் நீங்கள் தப்பிக்க முடியும். ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், என்னப்பா இவ்வளோ தூரம் சொல்லி பயன்படுத்துகிற அப்படின்னா யாருமே தப்பாக நினச்சிடாதீங்க. உங்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்த மட்டும் தான் இவ்வளோ தூரம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தோம். உங்களை பயன்படுத்துன்ற நோக்கமே கிடையாது. இதை திரும்ப ஒரு வாட்டி சொல்ல முற்படுறேன். மூணாவது முக்கியமான சிந்திக்க வேண்டிய விஷயம் மனிதம் சார்ந்த விஷயம்தான். இந்த நோய் தாக்கம் அப்படின்றது யாருக்கு எப்போ ஏற்படும் தெரியாது. அப்படி இருக்கிறப்ப இப்போ நாம் ஹெல்த்தியாக இருக்கும்னு சொல்லிட்டு இந்த எய்ட்ஸ் நோயாளிகள் இருப்பாங்களே, அவங்கள கொஞ்சம் அப்படி குறைவாக பார்க்கறது, அவங்க கிட்ட நிறைய விஷயங்களை போட்டு திணிக்கிறது, ஏதோ மனுஷன் மாதிரி ட்ரீட் பண்ண மாட்டாங்க. ஒரு சில பேருக்கும் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க கொடுமை. அது மாதிரி நபர்கள் திருந்தினா நல்லது. ஏன்னா நாளைக்கு நம்மளுக்கு நோய் தாக்கம் ஏற்படலாம். அப்போ நம்மளே இது போல் பல பேர் ட்ரீட் பண்ணாங்கன்னா அந்த வழி அப்போ தான் புரியும். ஸோ மனிதம்ன்றது நோய் தாக்கம் சார்ந்தாவது நம்மளுக்குள்ளே இருக்கணும் அடிப்படையாக. அதுவும் இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.